காலநிலை மாற்றத்தால் கடந்த ஆண்டு ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட இலங்கை மாணவர்கள் பாதிப்பு. ஐக்கிய நாடுகள் சிறுவர் நிதியம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் காலநிலை மாற்றம் காரணமாக ஐந்து லட்ச ஐந்து லட்சத்தி பதினையாயிரத்தி முன்னூற்றி ஆறு இலங்கை மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் தெரிவித்துள்ளது. வெள்ள அனர்த்தம் காரணமாகவே அதிகளவான மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த நிதியம் குறிப்பிட்டுள்ளது. சர்வதேச கல்வி தினமான இன்று ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் வெளியிட்ட அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலநிலை மாற்றத்தினால் சிறுவர்களின் கற்றல் மற்றும் எதிர்காலம் ஆபத்தில் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு காலநிலை மாற்றம் காரணமாக உலகளாவிய ரீதியில் ஏழு மாணவர்களில் ஒருவரில் பாடசாலை கல்வி பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய சூழ்நிலையில் சிறுவர்களுக்கு உளநல பாதிப்பு ஏற்படும் அபாயம் அதிகரித்திருப்பதாகவும் இந்த சவாலானது பெற்றோர்கள், பராமரிப்பாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மீது கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்துவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி காலநிலை மாற்றம் பேரழிவிலிருந்து மீள்வதற்கு பாதுகாப்பான கற்றல் அமைப்பிலும் ஸ்மார்ட் கற்றல் வசதிகளிலும் முதலீடு செய்வது மிகவும் முக்கியமானது எனவும் ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.